அன்பான Maruthuva Jothidam நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் டிஸ்பிளேல வந்துட்டு ஒரு ஜாதகம் போட்டிருக்கேன். வந்துட்டு உங்களில் எத்தனையோ பேர் வந்து ஜோதிடம் கற்றுட்டு இருப்பீங்க வந்து, இல்லை கொஞ்சம் பாதி நிலையில் வந்துட்டு அதிகமாக ஜோதிடம் தெரிஞ்சவங்க கூட நம்மளோட சேனலை இணைஞ்சிருக்கலாம். வந்துட்டு ஒரு ஒரு விஷயத்துக்காக வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் வந்துட்டு ஒரு லெவலுக்கு ஜோதிடம் வந்து கற்றுக் கொடுக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்தோட ஒரு ஜாதகத்தை டிஸ்பிளேல போட்டிருக்கேன். உங்களில் யாருக்காச்சும் ஜோதிடம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா இந்த ஜாதகத்துக்கு வந்துட்டு பலன் சொல்லுங்கள். ஒரு குறிப்பிட்ட சில பலன்கள், அதாவது என்ன அப்படின்னா அவருடைய இரண்டாம் ஸ்தானம் வாக்குஸ்தானம் எப்படி இருக்கணும் என்ன பாருங்க வந்துட்டு, இல்லை தொழில் ஸ்தானம் என்ன மாதிரியான ஒரு தொழில் வந்துட்டு செய்வார் அப்படிங்கிற மாதிரி வேணா பார்த்து சொல்லுங்க. இல்லை 11ஆம் பாவம் இல்லாட்டி 12ஆம் பாவம், இந்த 3 பாவத்தையும் வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணுங்க. வந்துட்டு எப்படி என்ன மாதிரியான பலன்கள் வந்துட்டு இந்த மாதிரியான கூட்டு கிரகங்கள், அதாவது மெயினாக வந்துட்டு இந்த ஜாதகத்தில் எங்கெங்கெல்லாம் வந்து கிரகங்கள் அமர்ந்திருக்கோ அந்த பர்டிகுலர் பாக்ஸ் வந்துட்டு நவாம்சத்தையும் ரெஃபரன்ஸ்க்கு எடுத்துக்கோங்க. அந்த பர்டிகுலர் பாக்ஸ் வந்துட்டு என்ன மாதிரி ரியாக்ட் ஆகும் அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயத்த வந்துட்டு இதில் பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு உங்களோட date of birth plus timing, அதாவது அந்த ரெண்டுத்தை மட்டும் வந்துட்டு பதிவு பண்ணுங்க. வந்துட்டு ஒரு சின்ன ஒரு கேம், அதாவது என்ன அப்படின்னா ரெண்டு ஒரே நாளில் ஒரே நேரத்தில் பிறந்த ரெண்டு பேரோட ஜாதகம் வந்துட்டு என்ன மாதிரி ஏன் வெவ்வேறு அமைப்பான பலன்கள் கொடுக்குது அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு ஆராய்ச்சி. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா கன்க்ளூஷன் வந்துட்டு ஒரே நாள் ஒரே நேரத்தில் பிறந்த இரண்டு ஜாதகங்களும் வந்துட்டு ஒரே மாதிரியான பலன்களை கொடுக்கறது கிடையாது. அந்த சீக்ரெட் வந்துட்டு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், ஏன் வந்துட்டு பலன்கள் சேஞ்ச் ஆகுது. ஓகே ஃபைன், ஏன்னா வெவ்வேறு ஃபேமிலியில் பிறக்கிறாங்க வந்துட்டு, ஒரு ஃபேமிலி வந்துட்டு ஏழையாக இருக்கும், இன்னொரு ஃபேமிலி வந்து பணக்காரனாக இருக்கும், அதனால வந்து பலன்கள் வந்துட்டு சேஞ்ச் ஆகும் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. பட் அது தவறு. உண்மையிலே வந்துட்டு ஒரே நாள் ஒரே நேரத்தில் பிறந்த ஒரே ஃபேமிலியில் பிறந்த ஒரே இரட்டையர்கள்னு சொல்லாதீங்க. ஏன்னா இரட்டையர்கள் வந்துட்டு ஒரு இரட்டையர்கள் பிறந்து கொஞ்சம் டைமிங் கழிச்சு தான் இன்னொரு ஒரு குழந்தை வந்துட்டு பிறக்கும் வந்துட்டு. ஸோ அவங்க வந்துட்டு ஒரே டைமிங்கில் பிறந்தவங்க கிடையாது. ஸோ நம்மளோட சேனலில் இணைஞ்சிருக்க யாரோட ரெண்டு டேட் ஆஃப் பர்த்தும் மேட்ச் ஆகி அப்படி டைமிங்கும் வந்துட்டு மேட்ச் ஆகி, அப்படி டைமிங் இல்லைன்னா கூட ஒரே லக்னம் அவங்களுக்கும் மேட்ச் ஆச்சு அப்படின்னா அந்த ரெண்டு பேரோட ஜாதகத்தை வந்துட்டு அடுத்த எபிசோட்ஸில் நம்ம வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணுவோம். அவங்க ரெண்டு பேருக்கும் வந்துட்டு ஒரே மாதிரியான வாழ்க்கை அமைப்புங்கிறது அமைஞ்சிருக்காது. அவங்க லைஃபுங்கிறது வெவ்வேறு ட்ராக்ல போயிருக்கும். அது எதனால அப்படிங்கிற சீக்ரெட்டையும் வந்துட்டு இதுக்கும் வர அடுத்த வீடியோவில் நான் பதிவு பண்ணுறேன். ஸோ அதனால் உங்களோட டேட் ஆஃப் பர்த் டைமிங் வந்துட்டு பதிவு பண்ணுங்கள். சில பேர் கேட்பீங்க, பட போங்க சார், பல பேர் வந்துட்டு என்னோட கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு டேட் ஆஃப் பர்த் டைமிங் போட்டுட்டு பலன் கேட்டுட்ருக்கீங்க வந்துட்டு. I'm sorry, ரொம்ப பேருக்கு என்னால் பலன் வந்து சொல்ல முடியல. ஏன்னா கிட்டத்தட்ட அவ்வளோ பேர் வந்து கேட்குறீங்க. ஏன்னா என்னால் இதுதான் பலன் அதுதான் பலன்னு சட்டு சட்டு என்னால் சொல்ல முடியாது. அனாலிசிஸ் பண்ணாமல் சொன்னோம் அப்படின்னா பலன்கள் தப்பாகும், அதனால லேட் ஆகுது. ஸோ அனாலிசிஸ் பண்ணி பண்ணி நான் அப்பப்போ வந்துட்டு சில பேருக்கு சொல்லிட்டு தான் இருக்கேன். சில பேருக்கு பொதுவாக எப்படி சார் இருக்கும் அப்படின்னு நீங்கள் மொட்டையாக கேட்குறீங்க, எந்த ஒரு கேள்வியும் ஸ்பெசிஃபை பண்ணாமல். ஸோ என்னால் என்னன்னு சொல்கிறது, நான் வந்துட்டு உங்களோட ஜாதகத்தை எடுத்து நான் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு எப்படி சார் இருக்கும் அப்படின்னா ஜாதகம் பார்க்கறதுக்கு எதுவும் சொல்ல முடியாது இல்லையா? ஸோ அதனால் ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் மென்ஷன் பண்ண கேள்விகளுக்கு மட்டும் ஓரிரு கேள்விகள் நீங்கள் மென்ஷன் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு மட்டும் நான் ஆன்சர் பண்ணியிருந்திருப்பேன். But I try to answer everybody's question. ஏன்னா எல்லாருக்குமே வந்துட்டு அவங்கவுங்களோட விஷயங்கள் பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் வந்துட்டு இருக்கும். சில பேர் காத்துக்கிட்டும் இருக்கலாம் வந்துட்டு. I'm sorry, ஆனால் பட் கண்டிப்பாக அவங்க எல்லாருக்கும் நான் வந்துட்டு ஆன்சர் பண்ணுறதுக்கு முயற்சிக்கிறேன் வந்துட்டு. கொஞ்சம் டிலே ஆகும் தான், ஏன்னா எல்லாருக்கும் வந்துட்டு அனாலிசிஸ் பண்ணிட்டு, ஏன்னா முன்னாடி வந்துட்டு கமெண்ட்ஸ் போட்டவங்களே பல பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால வந்துட்டு அவங்களுக்கும் எல்லாருக்கும் வந்துட்டு கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுறேன். பட் இருந்தாலும் வந்துட்டு சில நான் மட்டும் வந்துட்டு பேசிக்கிட்டு இருந்தால் வந்துட்டு அவ்வளோவா இன்ட்ரெஸ்டிங்காக போகாது. ஸோ ஒரு இன்ட்ராக்ஷன் வேணும் வந்துட்டு. ஃபார் அ சேஞ்ச் நான் ஒரு ஜாதகம் போட்டிருக்கேன், நீங்களும் பேசுங்க கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு எப்படி போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்த எபிசோடில் இரண்டு ஒரே நாட்களில் பிறந்த ஒரே நேரங்களில் பிறந்த வெவ்வேறு இடத்துல இருக்கிற ரெண்டு பேரோட வாழ்க்கை முறை எதனால வந்துட்டு மாறுபடுது அப்படிங்கிறத லைவாகவே நமக்கு ஒரு டேட்டா பொறுத்தும் அதே சேம் டைமிங்கும் ரெண்டு பேர் கிடச்சிட்டாங்க அப்படின்னா டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு, ஏன் நான் வந்துட்டு ப்ரூஃப் பண்ணி காட்டுறதுக்கு வந்துட்டு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி கிடைக்காத பட்சத்தில் நானே வந்துட்டு அடுத்த தடவை அந்த சீக்ரெட் ரிவீல் பண்ணுறேன் வந்துட்டு எதனால் அது சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிறது. இப்போ இந்த டிஸ்பிளேல காமிச்சிருக்க இந்த ஜாதகத்தில் எங்கெங்கெல்லாம் கிரகங்கள் உட்காந்துருக்கு, குறிப்பாக பார்த்தீங்கன்னா லக்னங்களில் கிரகங்கள் உட்காந்துருக்கு. 2ஆம் ஸ்தானம், 5ஆம் ஸ்தானம், 10, 11 இந்த ஸ்தானங்களில் கிரகங்கள் உட்காந்துருக்க தொட்டு இந்த கட்டங்களோட அமைப்பு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத குறிப்பாக பார்த்தீங்கன்னா தொழில் லாபஸ்தானம், அவரோட லக்னம் வந்துட்டு என்ன மாதிரி அவரோட திங்கிங் இருக்கும், பேச்சாற்றல் எப்படி இருக்கும், பூர்வீக ஸ்தானம் அது எப்படி இருக்கும் வந்துட்டு அப்படிங்கிறத உங்களோட கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். பார்ப்போம். இதுக்கப்புறமும் வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்கான பல செக்மெண்ட்ஸ் வந்துட்டு நம்மளோட சேனலில் பார்ப்போம். நன்றி.